சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தில் அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கின் விசாரணையை தள்ளி வைக்க கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்த சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் அவரை நாளை நேரில் ஆஜர்படுத்த உத்தரவிட்டுள்ளது. செந்தில் பாலாஜி அவர்களை நாளை நேரில் ஆஜர்படுத்த உத்தரவிட்டுள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினாலாம் தேதி கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமலாக்கத்துறையினர் வந்து குற்றப்பத்திரிகையை வந்து தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இந்த வழக்குல வந்து ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி வந்து குற்றச்சாட்டுகள் பதிவு செய்ய தேதி நிர்ணயிக்கப்பட்ட நிலையில போக்குவரத்து கழகங்கள்ல வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்ததாக சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையால் பதிவு செய்யப்பட்ட மூன்று வழக்குகளின் விசாரணை முடியும் வரை அமலாக்கத்துறை தாக்கல் செய்த இந்த வழக்கின் விசாரணையை துவங்கக்கூடாது என்றும் விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என்றும் கோரி செந்தில் பாலாஜி தரப்புல வந்து சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவானது நீதிபதி அல்லி முன்பு விசாரணைக்கு வந்தபோது செந்தில் பாலாஜி சார்பில் வந்து மத்திய குற்றப்பிரிவு வழக்கில் வந்து செந்தில் பாலாஜி விடுவிக்கப்படும் பட்சத்துல அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கு வந்து செல்லாதாகிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு வாதிடப்பட்டது. இதற்கு அமலாக்கத்துறை சார்பில் வந்து வழக்கின் விசாரணையை முடக்கி குற்றச்சாட்டு பதிவையும் சாட்சி விசாரணையும் தாமதப்படுத்தும் நோக்கில் வந்து இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை தரப்புல வந்து பதிலளிக்கப்பட்டது. இந்த நிலையில வந்து இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதி அல்லி செந்தில் பாலாஜியின் மனுவை தள்ளுபடி செய்வதாக உத்தரவிட்டார். மேலும் வந்து குற்றச்சாட்டுகள் பதிவுக்காக செந்தில் பாலாஜியை நாளை நேரில் ஆஜர்படுத்தவும் உத்தரவிட்டார். அப்பொழுது வந்து இந்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய உள்ளதால் விசாரணையை தள்ளி வைக்க கோரி மெமோ தாக்கல் செய்வதாகவும் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் செந்தில் பாலாஜி தரப்புல வந்து கோரிக்கை விடுக்கப்பட்டது. மெமோவை பெற்றுக்கொள்வதற்கு முதலில் மறுப்பு தெரிவித்த நீதிபதி பின்னர் வந்து மெமோவை தற்போது பெற்றுக்கொள்வதாகவும் அதன் மீது வந்து பின்னர் முடிவெடுக்கப்படும் என்றும் நீதிபதி அல்லி கூறியுள்ளார்.